எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார், பாதுகாப்பாய் நடத்துவார். நீங்கள் எங்கு போனாலும் ஜெபத்தோடு போங்கள், கர்த்தர் உங்களோடு கூட வருவார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பரிபூரணம், உன் வேலையில் ஒரு பரிபூரணம், உன்னுடைய உழைப்பின் ஊதியத்தில் ஒரு பரிபூரணம், உன்னுடைய சாப்பிடுகிற சாப்பாட்டில் ஒரு பரிபூரணம் என்று சொல்லி எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உன்னை பூரணப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்னைக்கு சிலர் யோசிக்கலாம், இல்லாத காரியங்களை குறித்து யோசிப்பாங்க. ஐயோ, எனக்கு இந்த காரியம் என் வாழ்க்கையில இல்லையே, இந்த உறவுகள் என் கூட இல்லையே, இன்னைக்கு எனக்கு மற்றவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை அமையிலேயே, மற்றவங்களை மாதிரி சந்தோஷமான ஒரு காரியம் இல்லையே என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு என்னென்ன காரியங்கள் எல்லாம் இல்லை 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 என்று யோசிக்கிறாயோ அந்த எல்லா காரியத்திலேயும் நான் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு பரிபூரண நன்மை, பரிபூரண ஆரோக்கியம், பரிபூரண பலன், பரிபூரண கிருபைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை மனித கரங்கள் மனித முகத்தை எல்லாம் பார்த்து நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஒரு நன்மையும் வரல பிரதர், ஒரு ஆசீர்வாதமும் வரல பிரதர் என்று சொல்லி கர்த்தர் பரிபூரணம் அடைய செய்வார். கர்த்தர் பரிபூரணம் அடைய வேண்டுமே ஆனால் பரிபூரண நன்மை நமக்கு எங்கே இருந்து வருகிறது, பரிபூரணமான ஆசீர்வாதம் நமக்கு எங்கே இருந்து வருகிறது என்று சொல்லி நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு ஒன்று பதினேழு சொல்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலே உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறதா. கர்த்தருடைய கரத்திலிருந்து நமக்கு வருகிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு எல்லாம் தெரியுமா, எங்க நன்மை வருதோ அங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அல்ல, நமக்கு நன்மை வருகிற ஒரே ஒரு இடம் தேவ சமூகம் மாத்திரமே. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து மாத்திரம்தான் நமக்கு நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும், கிருபை வரும், தயவு வரும், எல்லா காரியத்திற்கும் மேலாக தெய்வீக சமாதானம் வரும். அவரை தேடி நிற்போம், நிச்சயம் நீங்கள் மேன்மை அடைவீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. பலப்படுத்தும், நிலைநிறுத்தும். என் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்திலெல்லாம் கர்த்தர் சகல ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட பலப்படுத்தும், விரும்புகிற எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய கரம் இறங்கி செயல்படட்டும். என் தேவனால் ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் என் பிள்ளைகள் அற்புதத்தை பார்க்கட்டும். பலவீனத்தோடு யாராவது இருப்பார்களே சொன்னால் அற்புதம் சுகம் நடக்கட்டும். வியாதியின் படுக்கையெல்லாம் மாறட்டும். இப்பொழுது கர்த்தருடைய விடுதலையின் கரம் நீட்டப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.